என்னுடைய ரத்த உறவான தேவேந்திர குல வேளாளர் சமூக அனைவரையும் நான் வணங்கி என்னுடைய சிறிய கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். அதாவது காலங்காலமாக ஏறும் போரும் எம் குலத்தொழில் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து வந்த ஒரு சமூகம் இன்று வாழ்வதற்கே இடமில்லாத ஒரு நிலையில வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இடத்தை, வீட்டை அடித்து பிடுங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம தற்காப்புக்காக இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம். மரியாதைக்குரிய அண்ணன் இன்குலாப் அவர்கள் மிகச் சிறப்பாக இந்த வழக்கினுடைய தன்மையை ஒரு என்ன சொல்றது, தடம் மாறாமல் பிசிறு தட்டாமல் தொடர்ச்சியாக என்ன நடந்தது, எப்படி நடந்தது, இனி எப்படி நடக்க வேண்டும் என்பதை விரிவாக சொன்னார். உண்மையிலேயே அதை கேட்கும்போது வழக்கின் தன்மை புரிந்திருந்தது. இந்த போராட்டங்கள் நடக்கும்போது எனக்கு வந்து கடுமையாக உடல்நிலை பாதிப்பு. ஆனாலும் இங்கே இருந்த மீடியா, குறிப்பாக தினேஷ் மல்லர்லாம் தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தேன். உங்களுடைய போராட்டங்கள்லாம் நாங்கள் மீடியா வழியாக பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஆதரவு கருத்தை தெரிவிச்சிருந்தோம். அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறாங்க, யாரெல்லாம் வந்து போராடுறாங்க, அவங்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும், அந்த தம்பிகிட்ட நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், வீடியோலாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். ஒரு இடத்துல இடத்தை எடுத்தா அவங்கள வந்து மடு மறுகுடி அமர்வு அப்படிங்கிறத அரசு செய்யணும். அரசுங்கிறது அதுதான், மக்களை காக்கிறதுக்கு தான் அரசு. அதுக்கு தான் நம்ம ஓட்டு போட்டு மக்களை வந்து அரசை வந்து தேர்ந்தெடுக்கிறோம். எம்பி, எம்எல்ஏ, அமைச்சர் இந்த மாதிரியெல்லாம் தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் அந்த அமைச்சரே ரொம்ப அஜாக்கிரதையா, என்ன இந்த மக்கள் தானே, யார் வந்துட போகிறாங்க, என்ன செஞ்சிட போகிறாங்க, இடிச்சு தள்ளு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து பணம் வாங்கினது தவறு தவறுன்னு அரசு தரப்புலையும் சொல்கிறாங்க, பொதுமக்கள் ஒரு சிலர் தரப்புலையும் சொல்கிறாங்க. பணம் என்பது பெரிய விஷயமே இல்லை. சும்மா ஒரு கட்டிக்க வேட்டி இல்லாதவன் ஒரு எம்எல்ஏ ஆகி வட்ட செயலர் ஆகி லட்சம் கோடி அடிச்சு வச்சிருக்கான். மதுரையில் ஒரு ஒரு கட்சியை சேர்ந்த ஒருத்தன் கட்டியிருக்கான், ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு வந்து ஒரே ஒரு கல்யாண மகால் கட்டி வச்சிருக்கான். அதெல்லாம் இந்த கவர்மெண்ட் கேட்குதா? நாங்கள் விவசாய குடி, இந்த நாட்டை சேர சோழ பாண்டியனை ஆண்ட வம்சம், நாங்கள் கையகலத்தில் குடியிருக்கிறோம். அதை வந்து நீ பிடுங்கிறதுக்கு வந்துக்கிட்டு இந்த மக்களை வந்து புல்டோசரையும் வஜ்ரா வாகனத்தையும் கொண்டு வந்துட்டு நீ மிரட்டிக்கிட்டு இருக்கிற. அதுலேயும் இந்த மாவட்டத்தோட ஆட்சித்தலைவரை வந்து தளபதி நீதி குழுமத்தின் சார்பாக, நான் மீண்டும் சொல்றேன், தளபதி நீதி குழுமத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இங்கேருந்து ஃபோன் பண்ணி, அம்மா எங்களை காப்பாத்துங்க, இங்கே உள்ளே போய் நீங்கள் ஆக்கிரமிப்பை எடுத்தா பத்து மக்கள் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னா மக்கள் சத்தா எனக்கு என்னன்னு கேட்குறாங்க. இந்த பதிவு மூலமாக நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரா இல்லை மாவட்டத்திலிருந்து கொலை செய்கிற தலைவரா? நீங்கள் மக்களுக்காகத்தானே இருக்கணும். வாழ்விடத்தை பிடுங்கிக்கிட்டு ஒரு ஒரு மக்களை விரட்டுற அப்படின்னா அந்த மக்களை கொலை செய்யறதுக்கு சமம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் வந்து நாங்கள் பரிந்துரை பண்ணுறோம், அரசுக்கு கேட்டு சொல்கிறோம்னான்னு சொல்லணும். என்ன உங்களுக்கு இவ்வளோ அஜாக்கிரதை? ஏன் உங்களுக்கு என்ன மற்ற சமூகம் மற்ற ஊர்ல இருந்து மட்டும்தான் வரி கொடுக்குறானா? ஏன் இங்க இருக்கிற என் அக்கா தங்கச்சி பெரியம்மா சின்னம்மா பெரியத்தா அண்ணன் தம்பி மாமி மச்சனும் கொடுக்குற வரியில இருந்துலாம் உங்களுக்கு சம்பளமே வரலையா? ஆ, என்ன கேட்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மாவட்ட ஆட்சி ஆட்சி தலைவரை வந்து முற்றுகை போராட்டம் செய்வோம். ஒரு மாசம்னாலும் அதை விட்டு நாங்கள் நகல மாட்டோம். அதே மாதிரி சூப்பர் போலீஸ்ன்னு சொல்றோம், நீங்க வந்து ஒரு சில நேரங்களில் கனிவோட நடந்துக்கிட்டீங்க, அதுக்கு நன்றி. ஆனா சில நேரத்தில் முரண்பட்டு நடந்துக்கிட்டீங்க, அதையும் நாங்கள் வீடியோ வாயிலா ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். இந்த மக்கள் என்ன செய்யறாங்களோ ஏது செய்யறாங்களோ அப்படின்றத கடுமையான மழையோட போராடிட்டு இருந்தாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அமைச்சர்னா நீங்க என்ன வேணா செய்வீங்களா? பத்து இருபது பெண்கள் வந்து இது பண்ண நீ போ வான்னு சொல்லி மரியாதை குறைவா பேசியிருக்கீங்க. அதையும் சில அக்காக்கள்லாம் பேசியிருந்தாங்க வீடியோவில். நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா? நான் எல்லாத்தையும் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுட்டு தான் இருந்தேன். ஆனா களத்துக்கு தளபதி நீதி குழுமத்தின் சார்பாக என்னால் வர முடியல, கடுமையா உடம்புக்கு முடியல. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இடத்தை எடுக்கிறீங்க, உங்களுடைய அரசு தேவைக்கு பொது பயன்பாட்டுக்கு வணிகத்துக்கு எடுக்கிறீங்க. நீங்க அரசு கூட எடுக்கல, நீங்க பிசினஸ் பண்றீங்க. ஏரோப்ளான்ல ஏறி போறவங்க யாரும் நூறு ரூபாய்க்கு இரநூறு ரூபாய்க்கு ஏறி போகல. நூறு ரூபாய் இரநூறுவா வச்சிருக்கேன் போக போறானா? கவர்மெண்ட் பஸ்ல போக போறேன். ஆறாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டுறவங்க விமானத்துல போறேன். அப்படியாப்பட்ட ஆளுக்கு நீ விரிவாக்கம் செய்யற ஆளு என் மக்கள்கிட்ட ஒரு சென்ட் இடம் எடுத்தா அவனுக்கு அஞ்சு சென்ட் இடத்த கொடுத்துட்டு நீ எடு. அதான அரசாங்கம். ஒரு சென்ட் எடுத்தீங்கன்னா அஞ்சு சென்டை கொடு. நீ அதை விட்டுப்புட்டு நீ முழுசா எடுத்துட்டு நான் ஒரு சென்ட் தருவேன் ஒன்றரை சென்ட் தருவேன்னா கோமண துணியை வச்சிருக்க, நீ நீ வச்சிருக்க பாத்ரூம் வச்சிருக்க, ஒரு சென்ட்ல வச்சிருக்க. அப்ப என் மக்கள் அதுக்குள்ளேயே வந்துட்டு தாய் தகப்பன் பிள்ளை மருமைய மச்சினே எல்லாருமே ஒரு வீட்டுக்குள்ள படுத்து கிடப்பாங்களா? பத்துக்கு பத்து தெருவுல நாங்க குடியிருந்துட்டு இருக்கிறோம். ஆ, நீ பட்டா இடத்த வந்து நீ எடுத்துக்கிட்டு நீ வந்து இடம் கொடுக்க முடியாது, நான் ஒன்றரை சென்ட் தான் கொடுப்பேன்னா இதுக்கு எதுக்குமா நீ மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கீங்க? நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போங்க. உங்களால முடியல, அரசியல் அழுத்தம் இருக்குது, அல்லது அமைச்சர் எம்எல்ஏ இல்ல வேற ஏதாவது அழுத்தம் இருந்தா நீங்க உங்க பதவி ராஜினாமா பண்ணிட்டு போங்க. நான் இந்த இடத்துல இருந்து என்னால இயங்க முடியல, சட்டம் வந்து சட்டப்பிரகாரம் மக்களுக்கு நல்லது செய்ய முடியலன்னு ராஜினாமா பண்ணிட்டு போங்க. இவ்வளவு அலட்சியமா நீங்க எதுக்கு பதில் சொல்றீங்க கேட்கறவங்ககிட்ட? உங்களால எதுவுமே செய்ய முடியாட்டி கூட நான் அரசுகிட்ட கேட்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் இந்த தமிழகத்தை ஆண்டுகிட்டு இருக்கிற மரியாதைக்குரிய ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலிருந்து யாருமே ஓட்டு போடலையா? தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலிருந்து யாருமே திமுக கட்சியில பொறுப்புகள் இல்லையா? ஏன் நீங்களாம் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களை இந்த வீடியோ வாயிலா நான் கேட்டுக்கிறேன், நீங்களாம் சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிறீங்க. திமுக இருக்கீங்களே அத்தனை பேரும் உங்க கட்சி பொறுப்பை விட்டுட்டு கட்சி உறுப்பினர்களை தூக்கி அடிச்சுட்டு வாங்க. இந்த மக்களுக்கு விடுதலை கிடைக்கலன்னா நான் நடு ரோட்ல நீ சொல்றதை நான் செய்யறேன். ஏன் ஏன் செய்ய மாட்டீங்க? ஏன் செய்ய மாட்டீங்க? ஒரு கட்சி ஒரு ஊரையே அழிக்குது. இந்த சினிமாவில் எடுத்த அத்திப்பட்டு கிராமம் மாதிரி அழிக்கிறான். நீ ஏன் வேடிக்கை பார்த்துட்டு அந்த கட்சியில பொறுப்புல இருக்கிற? உனக்கு மான ரோசம் இருக்குல்ல? ஏன் நாங்கெல்லாம் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பிஜேபி, ஏன் இன்னைக்கு வந்து விஜய் கட்சி, ஏன் நமக்காக பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியில நாங்க போய் பயணிக்க மாட்டோமா? ஒரு வேட்டியை சட்டையை மாத்திட்டு அண்ணன் வாழ்க தலைவர் வாழ்க வர்றேன் வர்றேன் போறேன் போறேன்னு சொல்லி நாங்க கொடி குத்திக்கிட்டு போக மாட்டோமா? எதுக்காக நாங்க வெள்ளை சட்டையை போட்டு ஊர் ஊரா அலைஞ்சிட்டு இருக்கோம்? நாங்க செத்து சுண்ணாம்பானாலும் பரவாயில்ல, இந்த மக்கள் எங்க பாதிக்கப்பட்டாலும் வந்து நிப்போம், கேள்வி கேட்போம், பதில் கிடைக்குதோ இல்லையோ வந்து நிப்போம்.
என் மக்கள், என் அக்கா தங்கச்சி, என் அண்ணன் தம்பி, என் மாமி மச்சான், என் ரத்தம்.
எடுத்துட்டு இருக்கேன், தண்ணி குடிச்சிக்கிறேன். ம், நீ குடிச்சிட்டு வாங்க.
அப்ப நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? நாங்க ஏன் அந்த கட்சியில பயணிக்காம வைராக்கியத்துக்கு அமைப்பு நடத்திக்கிட்டு நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்? நீ சோறு தானே நீங்க திமுக இருக்கீங்களா? தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவன். ஏன் எத்தனை பேர் நீ ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிருக்க? எத்தனை பேர் நீ வட்ட பொறுப்புல இருக்க? அதெல்லாம் நீ ராஜினாமா பண்ணு. இல்ல உன் தலைவனுக்கு அழுத்தத்தை கொடு. என் மக்களை ஏன்டா நீ இப்படி கொல்றேன்னு சொல்லி கேளு. இது வரைக்கும் நீ கேட்டிருக்கியா? உனக்கு பதவி முக்கியம், உனக்கு கொஞ்சம் உனக்கு அந்த கொள்ளையடிக்கிறதுல பங்கு உனக்கு முக்கியம், இந்த மக்கள் உனக்கு முக்கியம் இல்லை. ஆனா நீ ஓட்டு மட்டும் கேட்டு என் மக்கள்கிட்ட வருவ. இது எந்த விதத்துல நியாயம்? அந்த ஓட்டு மட்டும் கேட்டு அம்மா ஓடு, சின்னத்தா ஓடு, பெரியத்தா ஓடு, நீ பெரியப்பா போட்டு எப்பா பாட்டியா போட்டு நீ வர்றீங்களடா. அப்ப இந்த மக்களுக்காக வந்து நின்று உன் கட்சிக்கார வேட்டியை நின்று நீ போராடி இருந்தா இந்த அரசாங்கம் பயந்துருக்கும்ல. வஜ்ர வாகனம் அந்த ஊருக்குள்ள வருமா? ஜேசிபி புல்டோசர் வருமா? வருமா? வராதுல்ல. அப்ப நீ அந்த திமுக கட்சியில இருக்காத, ஒண்ணு வெளியேறு, கட்சியை விட்டு பூரா ராஜினாமா பண்ணு. இல்லைன்னா நீ பல்ல பயில கிடையாதுடா. நான் சொல்றேன், நீ பல்லனுக்கே பிறக்கலடா. நீ குடும்பம் கிடையாது, காலாடி கிடையாது, பண்ணாடி கிடையாது, தேவேந்திர குல வேளாளர் கிடையாது, வாதிரான் கிடையாது, மூப்பன் கிடையாது. நீ ஏ நீ நீ இந்த சமூகமே இல்லடா. உனக்கெல்லாம் துடிக்க வேணாமா? என்னால தூங்க முடியல ராத்திரில. என்ன செய்வாங்க ஏது செய்வாங்க, அயம்பாடு பிடிச்சி நாலு பேர்த்த இடிச்சு விட்டான் சொல்றாங்க அந்த வீடியோல. புள்ள ஊட்டியெல்லாம் பள்ளிக்கூடமெல்லாம் போகாம வீட்டுக்குள்ள பூட்டி வச்சிருக்காங்க, போய் இடிக்கிறதுனா இடி இடிங்கன்றாங்க. ஒரு பேச்சுக்கு அவன் இடிச்சுடுவானா, எனக்கு துடிக்குது, புள்ள ஊட்டிலாம் பள்ளிக்கூடம் போகாம மழையில கிடக்குதுன்னு சொல்லிட்டு இவ்வளவு வேதனை நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு மாவட்ட தலைவர், ஆட்சித் தலைவர் அவ்வளோ அசால்ட்டா பேசுறீங்க. ஏன் நீங்க நிலம் எடுக்க ஆட்சியில் எடுக்க வந்தீங்களா? ஆடிஓ முப்பது நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுக்கும்ல, நீ முறையா நோட்டீஸ் கொடுத்துருக்கியா? நோட்டீஸ் கொடுத்துருக்கியா? ஒவ்வொரு வீட்டுக்காரங்களுக்கும் ரேஷன் கார்டு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்காரங்களுக்கும் இதை நாங்கள் அரசுக்காக இந்த இடத்த எடுக்க போறோம்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். நோட்டீஸ் கொடுத்துட்டு வந்தியா? வரல. அப்ப என்ன செய்யணும்? இந்த மக்களை நீ மறுகுடி அமர்வு செய்யற அப்படின்னா இந்த மக்களுக்கு காலனி வீடுனா கூட குறைஞ்சபட்சம் மூணு சென்ட் இடம் கொடுக்குறேன். அப்புறம் ஏன் மக்களுக்கு மட்டும் ஏன் தேவேந்திர குல வேளாளருக்கு மட்டும் ஒன்றரை சென்ட் இடம் கொடுக்குற நீ? ஏன்னா நீ பிச்சையா வர்ற. அப்ப மூணு சென்ட் இடம், குறைஞ்சபட்சம் மூணு சென்ட் இடம் கொடுக்கணும். அவங்களுக்கு வாழ்றதுக்கு தேவையான அடிப்படை குடி தண்ணீர் கொடுக்கணும், மின்சாரம் கொடுக்கணும், பாதை கொடுக்கணும், கல்யாண மண்டபம் இருக்கணும், ஒரு கோவில் இருக்கணும், அவங்க குழந்தைகளுக்கான ஒரு சின்ன பால்வாடியாவது இருக்கணும். இத்தனை வசதி நீ செஞ்சு கொடுத்துட்டு இந்த இடத்துல இடத்த எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ண. அதை விட்டுட்டு வந்து நான் அத்து மீறுறேன், நான் அப்படித்தான் செய்வேன்னு வந்தா ஒட்டு மொத்தமா ஒன்றரை கோடி தேவேந்திரர்களுக்கு மேல இருக்கிறான். டே எங்கெல்லாம் ஆயிரம் பேர் செத்தாலும் சரி நாங்க இதை விட்டே தரமாட்டோம். தளபதி நீதி குழுமத்தின் சார்பா இந்த கிராமத்துக்காக கடைசி வரைக்கும் நின்று போராடுவோம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த தாய்மார்களுக்கும் பெரியவருக்கும் அமைப்பாளருக்கும் நன்றி.